அக்காலங்களில் சைவ கோவில்களை கட்டிக்காத்து தெய்வ கைங்கரியம் பணிவிடை செய்த பெண்கள் தேவரடியார்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். வைணவ கோவில்களை கட்டிக்காத்து தெய்வ கைங்கரியம் பணிவிடை செய்த பெண்கள் தேவதாசிகள் என்று அழைக்கப்பட்டார்கள். அக்காலத்தில் மன்னர்கள் நாட்டை ஆண்டபோது தேவகுலப் பெண்களின் வேண்டுகோளுக்கு இணங்க அக்கால மன்னர்கள் கட்டி கொடுத்த கோவில்களில் இருந்து வரும் வருவாய்களை வைத்து கோவில்களை பராமரிக்கவும் கிராமங்களின் வளர்ச்சிகளுக்கும் திருப்பணிகளை செய்து வந்தவர்கள் இந்த சைவ வைணவ தேவரடியார்கள் மற்றும் தேவதாசிகள் என்ற இரு தேவகுல பெண்கள் ஆவார்கள். சைவ மத கோவில்களில் இருந்து வரும் வருவாயில் இருந்து கோவில்களை பராமரித்தும் கிராம வளர்ச்சிக்கும் ஏரிகளை சீரமைத்தும் குளங்களை வெட்டியும் மக்களின் குறைகளை போக்கியும் கோவிலில் குடிகொண்டிருக்கும் சிவபெருமானை இசையாலும் ஆடலினாலும் பாடலினாலும் மகிழ்வித்து இசை, ஆடல், பாடல் கலைகளை போற்றி வளர்த்தவர்கள் தேவரடியார்கள் என்று பெயர் பெற்றார்கள். இப்படி சைவ கோவில்களில் வாழும் ஈசனுக்கு பணிவிடை செய்த தேவரடியார்கள் அவர்களின் உடன் இருந்து உதவியவர்களை அடியார்களுக்கு அடியார் என அக்காலத்தில் அழைக்கப்பட்டனர். அதுபோல கோவில்களை கவனித்து வைஷ்ணவ கோவில்களுக்கு வரும் வருவாயிலிருந்து கிராம வளர்ச்சிக்கு உதவி செய்தும் வைணவ கோவில்களை பராமரித்தும் மேலும் திருமாலை மகிழ்விக்க திருப்பள்ளி எழுச்சியின் போதும் பெருமாள் பள்ளியறை பூஜையின் போதும் கோவில் விசேஷ நாட்களிலும் ஆடல் பாடல் இசை நர்த்தனம் செய்தும் மகிழ்வித்தவர்கள் தேவதாசிகள் என்று அழைக்கப்பட்டார்கள். இவர்களுக்கு கோவில் பராமரிப்புக்கு தேவதாசிகளின் உடன் இருந்து பணிபுரிந்தவர்களை தாசானுதாசன் என்று அப்போது அழைக்கப்பட்டார். விஜயநகரத்து பேரரசரான கிருஷ்ணதேவராயரின் அன்பு தாயாரான நாகலாம்பிகை என்ற தேவதாசி பெண் திருப்பதி ஏழுமலையானுக்கு கைங்கரியம் பணிவிடை செய்து திருப்பதி ஏழுமலையானை மகிழ்வித்து தன் மகன் கிருஷ்ணதேவராயர் மூலம் திருப்பதி கோவிலை கட்டி பராமரித்து ஏராளமான பொன்பொருளை அள்ளி கொடுக்கச் செய்தவர் ஒரு தேவதாசி பெண்தான் நாகலாம்பிகை என்பவர் ஆவார். அவரின் மருமகள் சின்னாதேவி சிறுவில்லிபுத்தூரின் தேவதாசி. சிறுவில்லிபுத்தூர் ஆண்டாள் நாச்சியார் வடபெருங்கோவில் உடையான் என்ற வடபத்திர சாயிக்கு பாமாலை சூடி பூமாலை சூடியவர் ஆண்டாள் நாச்சியார். அவள் பூமாலை சூடிய வடபத்ரசாயி கோவிலில் தேவதாசியாக பணியாற்றிய சின்னாதேவி என்ற தேவதாசி பெண்ணைத்தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டி கிருஷ்ணதேவராயர் சிறுவில்லிபுத்தூர் வந்து 11 தினங்கள் தங்கி சின்னாதேவியை திருமணம் செய்து கொள்ள அவளிடம் கேட்டபோது அவள் மறுத்துவிடவே கிருஷ்ணதேவராயர் ஆண்டாள் நாச்சியாரிடம் முறையிட்டு தான் சின்னாதேவி மீது கொண்ட காதலானது திருவரங்கம் ரங்கநாதர் மீது ஆண்டாள் நாச்சியார் கொண்ட காதல் புனிதமானதைப் போல தான் சின்னாதேவி மீது கொண்ட காதலும் புனிதமானது என்று விளக்கும் வண்ணம் முறையிட்டு படைத்த காவியம்தான் அமுக்த மால்யதா. தெலுங்கில் மாபெரும் காவியம் இது. இது தெலுங்கு மொழியில் மிகச்சிறந்த படைப்பாக இன்று வரை கருதப்பட்டு வருகிறது. ஸ்ரீவில்லிபுத்தூர் வடபத்திரசாயி கோவிலில் தேவதாசியாக பணியாற்றிய சின்னாதேவியை மாமன்னர் திருமணம் செய்து கொண்டு தனது பட்டமகரிஷி ஆக்கினார் கிருஷ்ணதேவராயர். இப்படிக்கு இசை வேளாளர் சமூக நலச்சங்கம், ஸ்ரீவில்லிபுத்தூர்.